வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஐநூற்றி முப்பத்தி ஓராவது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனனம் தனத்த தனத்த தனதனன தனனம் தனத்த தனத்த தனதனன தனனம் தனத்த தனத்த தனதனன தனதான. மகரந்த முற்றும் மலர்க்குள் உறையும் அழக கியவண்டினத்தினைப்பதுளம் எழுக. மனைபெண்டு மக்கள் என பெரிய உறவு வரபேணி வருமென் கர்மத்தை நினைக்க சுலும் மகனோ வழுகின்ற பற்றினில் உற்றவளும் எனது மகளென்று பெற்றும் வளர்த்தும் மணமது செய் துருவாழ்க்கை. நிகரென்று சுற்றி கை சுற்றி ஒரு பகலும் இரவும் செனித்த கிணற்று தவளை என நிலமங்க பற்றோடு பற்றின் நினைவுபட வளர்வாயின் நெறியென்றினித்து வகுத்த சிவனடியர் மகிழும் தரத்தின் அறத்தின் அடிதொழுது நிறையும் பெருத்த பொருத்தமது வளர வரவேணும். நகரம் கிணற்று குளத்து மணல் நதி நல் கரையின்றணிக்கு குடியுற்று வருள் பெரிய நலமொன்று பத்த தமக்கிடுகிற கண பதியோடு நதி சந்திரன் பொன்முடி கணிகிற சிவர் கனிதந்திட சினமுற்று வெளியுலவி நடை கொண்டொரு பழனிக்குரிய அமரும் அழகோனே நடை கொண்டொரு பழனிக்கிரியில் அமரும் அழகோனே. தகதந்தகுத்த தகுத்த தகதகுத திமிதிந்தி மெத்தள ஒத்திகையொடு தட தடவென்றுதித்து குதித்து நடனமிடும் மயிலேறி தனை தொண்டனிட்ட சுரச்சிறையது விட களமுந்து துட்ட அரக்க அசுரர்வதை சமர்வென்றுதித்த செய்த புகழ் தணிகை பெருமாளே மசுரவதை சமர்வென்றுதித்த செய்த புகழ் தணிகை பெருமாளே. முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வந்து நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா.